ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இப்போ வந்து நம்ம பார்க்குறது தான் செடி தான் சங்குப்பூ செடி. இது வந்து கிராம ஓரங்களில் வந்து சாலை ஓரமாக கிராமத்தில் வந்து அதிகமாக கிடைக்கும். இப்போ வந்து மருத்துவத்தை இதை அறிஞ்சிக்கிட்டு சிலர் வந்து வீட்டில் வளர்க்குறாங்க, சிலர் வந்து அழகுக்காக வளர்க்குறாங்க வீட்டுகளில். இந்த சங்குப்பூ வந்து பல பேரில் அழைக்கப்படுது. சங்குப்பூ, சங்கு புஷ்பம், காக்கரட்டான் என்னும் பேர் உண்டு. இது சங்குப்பூ, இந்த பூ வந்து சங்குப்பூ வடிவத்தில் இருக்கனால சங்குப்பூன்னு சொல்லப்படுதுன்னு நினைக்கிறேன். இது வந்து தூக்கமின்மைக்கு இந்த பூவை வந்து கஷாயமாக டீயாக சாப்பிட்டோம்னு சொன்னால் சிறந்த ஒரு நிவாரணியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம அனுபவபூர்வமாக கொஞ்சம் நாளாக தூக்கம் கொஞ்சம் இன்மையினால் கொஞ்சம் சிரமப்பட்ட மாதிரி இருந்துச்சு. இது வந்து கொஞ்சம் அப்பப்போ அடிக்கடி எடுக்காமல், டெய்லி எடுக்கலை, ஒரு 2 நாளுக்கு ஒருக்கா 3 நாளைக்கு ஒருக்கா அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டு வந்தோம். எடுத்துகிட்டு வரப்போகும்போது அந்த தூக்கமின்மை பிரச்சனை வந்து குறைஞ்சிருச்சு. என்ன அடுத்து வந்து சர்க்கரை நோயாளிக்கு சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த பயன்படுத்தப்படுகிறது. என்ன அதனால் வந்து இதை சர்க்கரை நோயாளிகள் வந்து மருந்து எடுத்துக்கிறீங்க இப்போதைக்கு எடுக்கக்கூடிய மருந்தை எடுத்துக்கிட்டு அதோடு சேர்த்து இந்த தேநீரையும், இது தேநீர் தானே, இந்த தேநீரை வந்து நம்ம டீயாக சாப்பிட்டுட்டு வந்து பாருங்கள். இது மூளை ஆரோக்கியத்துக்கு வந்து பயன்படுது. நினைவாற்றல். இப்போ நம்ம வந்து இந்த பூவை வந்து இந்த காம்பை வந்து நீக்கிக்கிடுவோம். நீக்கிக்கிட்டு கஷாயமாக வந்து தேநீர் போட்டுடலாமா? இப்போ பாருங்கள், நீக்கியாச்சு. நீக்கிட்டு வந்து இதை வந்து நல்லா பாருங்கள், இந்த மாதிரி நீக்கிட்டு தண்ணி ஊற்றி அலசி எடுத்துடணும். அலசி எடுத்துட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி, இதுக்கு ஒரு 2 டம்ளர் தண்ணி வைக்கலாம். 2 டம்ளர் தண்ணியில் கொதிச்சுட்டு வரப்போகும்போது இதை நல்லா அலசிக்கிறங்க. இதில் வந்து தூசு இல்லை சில புழு பூச்சி எதுவும் இருக்குது, அதனால் அலசிக்கிறங்க. இதை அலசிட்டு பயன்படுத்துறது நல்லது. அலசிட்டு தண்ணி கொதிக்குது. தண்ணி கொதிக்க போகும்போது என்ன செஞ்சிருவோம், இதை போட்டுருவோம். போட்டு இதை நல்லா கஷாயம், இதோட சாறு கஷாயம் அப்படியே இறங்கிடும். இறங்குனதுக்கு பின்னாடி நம்ம வந்து இதை வடிகட்டி குடிக்கலாம். என்ன இது வந்து நல்ல ஒரு ரெமடியாக இருக்குது. அதனால் வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். பாருங்கள், இப்படி போட்டு நல்லா கொதிக்க வச்சுருவோம். கொதிக்கட்டும் பாருங்களேன். இப்போ கொதித்த பிறகு இதோட கலரை பாருங்கள், அப்படியே மாறிடும். கொதிக்குதா? கொதித்ததுக்கு பின்னாடி அதோட கலரில் பூவோட கலர் ஃபுல்லாக அந்த நம்ம அந்த தண்ணியில் இறங்கிரும். இறங்குனதுக்கு பின்னாடி நம்ம வந்து இதை வடிகட்டி கொஞ்சம் ஒரு ஆற வச்சு சாப்பிட்ற வேண்டியதுதான். கூட லெமன் சேர்த்துக்கிறோம், எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கிற வேண்டியதுதான்.
ஒரு பாதி எலுமிச்சம்பழம் போதும். பாதி எலுமிச்சம்பழம், ஒரு ஸ்பூனு தேன் கலந்துக்கிட்டால் குடிக்கிறதுக்கு நம்மளுக்கு இதமாக இருக்கும். ஒரு கசப்பு எதுவும் தெரியாமல் குடிக்கலாம். நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து குழந்தைகள்லேருந்து எல்லோரும் குடிப்போம். எங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கெலாம் கொடுக்குறோம், சாப்பிடுவாங்க எங்கள் வீட்டு பிள்ளைகளெல்லாம். ஒரு சிலர் வந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு என்ன செய்கிறாப்புல, க்ரீன் டீ சாப்பிடுவாப்புல. இந்த க்ரீன் டீ வந்து நம்ம கடையில் வாங்கி செய்கிறோம். ஆனால் இந்த ஒரு நம்ம இந்த செடியை வீட்டில் வளர்த்தோம்னு சொன்னால் இந்த உடல் எடையை குறைக்கக்கூடியவர்கள் வந்து டெய்லி சாப்பிட்றாப்புல. இந்த உடல் எடையை குறைக்கக்கூடியவர்கள் வந்து என்ன செஞ்சிடலாம், எந்த செலவும் இல்லாமல் என்ன இந்த க்ரீன் டீக்கு பதிலாக இதை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் நம்மளுக்கு செலவு கொஞ்சம் குறைஞ்சி, அதில் அந்த க்ரீன் டீக்குள்ள செலவு கிடைக்கும், குறைஞ்சிரும். என்ன இந்த டீயை வந்து குடிச்சு பாருங்கள். இப்போ நான் குடிச்சு காட்டுறேன். வாங்க குடிக்கலாம்.